செவ்வந்திக்கு பின்னால் இயங்கும் பெருமளவு பாதாள உலக கும்பல் தலைவர்கள். ரணிலுடன் ரகசிய சந்திப்பை நடாத்திய இந்திய தரப்பு, உற்று நோக்கப்படும் மோடியின் வருகை. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு தலைமை தாங்கியவர் கைது. சீனாவின் வங்கி அதிகாரிகளை சந்திக்கும் இலங்கை அதிகாரிகள். இஸ்லாமிய கடும்போக்கு அமைப்பினை மருத்துவர் வழிநடத்துவதாக குற்றச்சாட்டு. தொடரும் உட்கட்சி மோதல், புறக்கணித்து வெளியேறிய ஸ்ரீதரன் எம்பி. கிழக்கில் பதுங்கியுள்ளாரா தென்னகோன், வலைவீசும் புலனாய்வு துறை. அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் புதிய அரசியல் அமைப்புக்கு செல்வது ஆபத்தானது, பேராசிரியர் சர்வேஸ்வரன். புதிய கடவுச்சீட்டுக்காக இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் விண்ணப்பம்.
தொடர்பான விரிவான செய்திகள். பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தியுடன் ஏராளமான பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பு இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மூளையாக செயற்பட்ட இருபத்தி ஐந்து வயது இசாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதன்படி பல போலீஸ் குழுக்கள் அவர் மீது விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இத்தகைய சூழலில் அவர் கடல் வழியாக படகில் தப்பிச் சென்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சிறப்பு விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தர உள்ள நிலையில் இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரும் துணை உயர்ஸ்தானிகரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் நாட்டுக்கு வருகை தர உள்ளார். மன்னார் மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் மோடியின் சகாவான அதானி தரப்புக்கும் இலங்கைக்கும் சிறு விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த பயணம் அமைந்திருப்பது சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை வரை இந்த திட்டம் உண்மையில் எடுத்துக்கொள்ளப்படுமா என்று எரிசக்தி அமைச்சகம் கேட்டதற்கு அதானி பதிலளிக்கவில்லை. இந்த நிலையில் இந்திய பிரதமர் தனது இலங்கை வருகையை கடந்த புதனன்று அறிவித்தார். அறிவிப்பு வெளியான இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு பிறகு இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரும் துணை உயர்ஸ்தானிகரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் இரண்டு மணி நேரம் அவர்கள் மூவரும் விவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கலந்துரையாடலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையே கையெழுத்தான ஒப்பந்தத்தின் தொடர்ச்சி மற்றும் திருகோணமலையில் எண்ணெய் குழாய் இணைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க கடந்த வாரம் இந்தியாவின் புதுடில்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். அதானி திட்டத்தை நிறுத்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து இந்திய பிரதமர் ஆழ்ந்த கவலையை இதன்போது தெரிவித்தார்.
கெகல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த ஆகியோரின் நெருங்கிய உறவினரான யோகான் அனுஷ்க ஜெயசிங்க என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு தலைமை தாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபரான ஜொஹான் அனுஷ்க காணப்படுகிறார். இராணுவ கமாண்டோ படையிலிருந்து தலைமறைவான ஜொஹான் கரந்தனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த ஐந்தாம் தேதி கட்டுநாயக்க பகுதியில் நடாத்திய சோதனையின் போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
மத்திய அதிவேக வீதி கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குவது குறித்து விவாதிக்க இலங்கை அதிகாரிகள் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியின் பிரதிநிதிகளை சந்திக்க உள்ளனர்.
போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அண்மைய ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க தாமதங்களை சந்தித்த இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தை மீண்டும் தொடங்குவதே இந்த சந்திப்பின் நோக்கமாகும். சுமார் நூற்றி இருபத்தி ரெண்டு பில்லியன் செலவாகும் என மதிப்பிடப்பட்ட மத்திய அதிவேக வீதி கட்டுமான நிறுவனங்கள் தமது பணிகளை கைவிடாததால் கட்டுமான பணிகள் முடங்கியுள்ளன. முதல் கட்டத்துக்கான கடன் ஒப்பந்தம் தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது மில்லியன் டாலர்கள் மதிப்பிலானது. இது இரண்டாயிரத்து பத்தொன்பது மார்ச்சில் கையெழுத்தானது. கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து இருபது செப்டம்பரில் ஆரம்பிக்கப்பட்டன. இருப்பினும் இலங்கை அதன் கடனை திருப்பி செலுத்த தவறியதால் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டது என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு புதிய அமர்வொன்றை நியமிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த நிலையில் நீதிமன்றம் விரைவில் தனது முடிவை அறிவிக்கும் என திணைக்களம் கூறுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைக்கு புதிய அமர்வு ஒன்றை கூட்டுமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கூறியதற்கு நெருங்கிய காரணம் வாய்மொழி வாதங்கள் இல்லாமல் பிரதிவாதிகளை விடுவித்ததாகும். குறித்த பயங்கரவாத தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலம் கடமையை தவறவிட்டதாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கேமசிறி பெர்னாண்டோ மற்றும் பூஜ்ய ஜெயசுந்தர ஆகியோருக்கு எதிராக கொழும்பு விசேட மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இதுவாகும். வழக்கை விசாரித்த கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகளை கொண்ட சிறப்பு அமர்வு வழக்கின் முறைப்பாடு சாட்சியங்களை கேட்ட பிறகு பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பிரதிவாதிகளை வாய்மொழி வாதத்துக்கு அழைக்காமல் விடுவித்து தீர்ப்பளித்தது. நாமல் பலல்லே, ஆதித்யா படாபாண்டிகை மற்றும் முகமது இர்சதீன் ஆகிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தனர். பின்னர் சட்டமா அதிபர் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வின் உத்தரவை ரத்து செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தார். மேன்முறையீட்டை பரிசீலித்த போது சம்மன் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிப்பது சட்டத்துக்கு எதிரானது என உயர்நீதிமன்றம் முடிவு செய்தது. அதன்படி வழக்கை மீண்டும் விசாரிக்க பிரதிவாதியை அழைக்குமாறு கொழும்பில் உள்ள மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் police inspector general Pujith Jayasundara ஆகியோரை சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கிலிருந்து விடுவிக்க கொழும்பில் உள்ள மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வால் வழங்கப்பட்ட உத்தரவு உச்ச நீதிமன்றத்தால் செல்லுபடியற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமிய கடும்போக்குடைய அமைப்பு ஒன்றை அரச மருத்துவர் ஒருவர் வழிநடத்துவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொடை அத்தே ஞானசார தேரர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இணையத்தில் யூடியூப் அலைவரிசை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கல்முனை அரசாங்க வைத்தியசாலை ஒன்றில் கடமையாற்றி வரும் மருத்துவர் ஒருவரே இந்த கடும்போக்குவாத அமைப்புக்கு தலைமை தாங்குகின்றார் என தெரிவித்துள்ளார். இந்த வன்முறை குழு தன் ஆதரவாளர்களுக்கு உலகம் எந்த வேலைக்கும் தகுதியற்றது, குழந்தைகள் கல்வி கற்கக்கூடாது, புத்தகங்களை படிக்க வேண்டாம் என போதிக்கின்றது என தெரிவித்துள்ளார். மேலும் தங்களது வாழ்வை தெய்வத்துக்காக அர்ப்பணிக்க வேண்டும் எனவும் இந்த குழுவின் தலைவர் மக்களை வழிநடத்துவதாக தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அமைப்பின் ஆதரவாளர்கள் தங்களது குழந்தைகள் பாடசாலைகளுக்கு அனுப்புவதில்லை என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் வவுனியா அலுவலக திறப்பு விழா நிகழ்வை புறக்கணித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் வெளியேறிச் சென்றிருந்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெரு பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று காலை பத்து மணி முதல் மதியம் வரை இடம்பெற்றது. அதில் கட்சியின் முக்கிய உறுப்பினர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனும் கலந்து கொண்டார். மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் தமிழரசு கட்சியின் மாவட்ட அலுவலகமும் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கத்தின் தொடர்பாடல் அலுவலகமும் குருமன்காடு காளிகோவில் வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், கோடீஸ்வரன், ஸ்ரீநேசன், குகதாசன், ஸ்ரீநாத் சாணக்கியன், கொழும்பு கிளை தலைவர் சட்டத்தரணி ரட்னவடிவேல் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், மாவட்ட கிளையினர் என பலர் கலந்து கொண்டனர். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறித்த அலுவலக திறப்பு நிகழ்வில் கலந்து கொள்ளாது மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின் வெளியேறி சென்றிருந்தமை பேசுபொருளாக மாறியுள்ளது.
தேடப்பட்டு வரும் முன்னாள் பிரதி காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் கிழக்கு மாகாணத்தில் மறைந்திருக்கின்றாரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அரசாங்க புலனாய்வு துறையினர் சல்லடை போட்டு பல பிரதேசங்களில் கடந்த இரு தினங்களில் தேடுதல் மேற்கொண்டுள்ளனர்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்னக்கோன் நீதிமன்ற பிடிபிராந்து பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அவர் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்வதற்கு காவல்துறையினர் மற்றும் புலனாய்வுத்துறையினர் தேடி வருகின்றனர். குறித்த நீதிமன்ற உத்தரவின் பின்னர் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகியுள்ளதை அடுத்து அவரை கைது செய்ய அண்மைய நாட்கள் விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த போதிலும் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இந்த நிலையில் அவர் கிழக்கு மாகாணத்தில் மறைந்திருக்கின்றாரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் சந்தேகிக்கப்படும் பிரதேசங்களில் புலனாய்வுத்துறையினர் தேடுதல் நடாத்தியுள்ளனர். அவர் கிழக்கில் மறைந்திருப்பதற்கான எந்த விதமான அறிகுறிகள் இதுவரை கிடைக்கவில்லை என புலனாய்வுத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள் மற்றும் செயலமர்வுகள் நாளை நள்ளிரவு முதல் நிறைவு செய்யப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் இருபத்தாறாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இம்முறை மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ளதுடன் குறித்த பரீட்சைக்கு நானூற்று எழுபத்து நான்காயிரத்து நூற்று நாற்பத்தேழு பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் அவர்களின் முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டி ஏற்பட்டால் அதனை அன்றைய தினத்துக்குள் நிகழ்நிலை ஊடாக சமர்ப்பிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதற்கான வசதியினை W W W dot do nets dot L K என்ற இணையதளத்துக்கு பிரவேசிப்பதன் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கட்சிகளும் புதிய அரசியலமைப்பிற்கு செல்வது ஆபத்தானது என தெரிவித்துள்ள பேராசிரியர் சர்வேஸ்வரன், நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமை இல்லாவிட்டால் வடக்கில் தென்னிலங்கை கட்சிகள் பலம் பெறும் நிலை ஏற்படும். தமிழ் தேசிய கட்சிகள் செல்வாக்கு இழக்கும் நிலை உருவாகும். நாங்கள் பேரம் பேசும் சக்தியை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என எச்சரித்துள்ளார்.
டி பி எஸ் ஜெயராஜ் எழுதிய அரசியல் அதிகார வர்க்கத்தின் மாற்றம் நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றிய வேளை அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு மாற்றம் வேண்டுமா என்றால், புதிய அரசியலமைப்பு வேண்டுமா என்றால் வேண்டாம் என்றே சொல்வேன். என்னுடைய நிலைப்பாடு இதுதான். இந்த நூலின் இறுதியில் தேர்தல்களின் பின்னர் வடக்கு கிழக்கில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தின் யாழ்ப்பாணத்தின் அரசியல் கோட்டையாக இருந்த பல தொகுதிகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. தமிழ் மக்கள் இவ்வளவு வெற்றியை தருவார்கள் என தேசிய மக்கள் சக்தி கூட எதிர்பார்க்கவில்லை. தென்னிலங்கை அரசியலின் பலவீனங்களே இதற்கு காரணம். ரணில் சஜித் இருவரும் இணைந்து போட்டியிட்டிருந்தால் அனுரகுமார இவ்வளவு பாரிய வெற்றியை பெற்றிருப்பாரா என்பது சந்தேகம். கோட்டபய ராஜபக்ச பெரு வெற்றிக்கு பின்னர் அடைந்த பெரு தோல்வியும் ஊழல்கள் குறித்த பெரும் விரக்தியும் தென்னிலங்கை அரசியல் பலவீனங்களுக்கு காரணம். தேசிய மக்கள் சக்தியினர் தங்களை இடதுசாரிகளின் அடையாளப்படுத்த விரும்பவில்லை. கிழக்கு மாகாணத்தில் வீட்டுக்கு வெற்றிகள் கிடைத்தது. அம்பாறையில் ஒருவர் வெல்வது சாத்தியமா என்ற கேள்வி காணப்பட்ட நிலையில் அம்பாறையிலும் திருகோணமலையிலும் ஒவ்வொரு ஆசனங்களை கைப்பற்ற முடிந்தது. வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி குறித்து இப்படி கூறலாம். வடமாகாணத்தில் வீடுகளில் பெண்கள் காதல் பயப்படுவார்கள். அவ்வாறு நடந்தால் அந்த வீடு பிரச்சினைக்குரிய வீடு, அங்கு பிரச்சினை உள்ளது என தெரிவிப்பார்கள். பெற்றோர்கள் மத்தியில் பிரச்சினை இருந்தால் வேறு ஒருவர் வரும்போது அந்த பெண் காதல் பயப்படுவார். இந்த நிலைதான் வடமாகாணத்துக்கு ஏற்பட்டது. வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறவில்லை. தமிழ் தேசிய கட்சிகள் தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்தன.
கட்சிக்குள் பிரச்சினை, கட்சிகளிடையே பிரச்சினை, காலாவதியாகிவிட்ட அரசியல்வாதிகள் அரசியல் செய்ததும் ஒரு காரணம். சுயேட்சை குழுக்கள் மிக அதிகளவில் வாக்குகளை சிதறடித்தன. தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்தது பெரும் வெற்றி என்பதை விட அவர்கள் வெல்ல வைக்கப்பட்டார்கள். தமிழ் தேசியம் தோற்கடிக்கப்படவில்லை, அது தோற்கவில்லை. தமிழர் பகுதியில் சமஷ்டி வேண்டுமா என சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினால் முடிவு வேறு விதமானதாக காணப்படும். ஆம் என்றுதான் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள். கோட்டபாய அரசாங்கம் அமைத்த குழுவில் நான் இருந்தேன். ஆனால் நான் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யவில்லை. அந்த குழுவினரின் பல பரிந்துரைகளை நான் ஏற்கவில்லை. கோட்டபய காலத்தில் முன்மொழியப்பட்ட புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுப்பதை நான் எதிர்த்தேன். மதம் வேறு, அரசியல் வேறு. பதிமூன்றாவது திருத்தம் என்ற பெயர் பலகை வைத்துக் கொண்டு எந்த அதிகாரம் இல்லாத ஒன்றை கொண்டு வர முயல்கிறார்கள். நான் உடன்படவில்லை. சந்திரிகா குமாரதுங்க கொண்டு வந்த அரசியலமைப்பு யோசனை முன்னேற்றகரமானது என நான் குறிப்பிடுவேன். ஆனால் அதனை எதிர்த்த வரலாறு ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் உள்ளது. புதிய அரசியல் அமைப்புக்கு தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகள் வெல்ல வேண்டுமா என்றால் செல்ல வேண்டுமா என்றால் வேண்டாம் என்றே தெரிவிப்பேன். தேசிய மக்கள் சக்தியினர் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை ஒழிப்பது குறித்து தெரிவித்து வந்தார்கள். அதனை பேசுவதை விட்டுவிட்டார்கள். எங்கள் இனப்பிரச்சினைக்கு நாங்கள் எதிர்பார்க்கும் தீர்வு வரும் வரை புதிய அரசியலமைப்பு முயற்சிகளை நாங்கள் ஏற்கக்கூடாது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதிய கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்காக இருபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
இந்த விண்ணப்பங்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களுக்கு கிடைத்துள்ளன. சுமார் இரண்டு ஆண்டுகளுக்காக விண்ணப்பங்கள் கிடைத்ததாக கூறப்படுகிறது. சில தனிநபர்கள் தங்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் காலாவதியாகிவிட்டதால் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக பிரதியமைச்சர் கூறியுள்ளார். இதனால் வெளிநாடுகளில் படிக்கும் தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு உடனடி தீர்வை வழங்குவதற்காக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சகம் மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துடன் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற ஆரோக்கியம் என்பவரது விசைப்படகை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றி படகிலிருந்து ஆரோக்கியம் செல்வம், ஜியாஸ்டன், யோஸ்மா சீமோன், முத்துராமன், முகிலன், ஆரோக்கியம் வால்டன், மாரிச்செல்வம் ஜெயசூர்யா, ரிபாக்சன், தர்மன், விக்னேஸ்வரன் ஆகிய பதினான்கு மீனவர்கள் வியாழக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டனர். பதினான்கு மீனவர்கள் மீதும் எல்லை தாண்டி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மார்ச் பதினான்கு வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்கள் சிறைப்பிடித்ததை கண்டித்தும் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை தாயகம் திருப்பி அழைத்து வர நடவடிக்கை எடுத்து வர வலியுறுத்தியும் ஞாயிற்றுக்கிழமை பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் பாம்பனில் கடலுக்கு செல்லாமல் மீன்பிடி இறங்கு தளத்தில் நூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நேற்று நங்கூரமிட்டிருந்தன. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கும் செல்லவில்லை. முன்னதாக சனிக்கிழமை பாம்பனில் நடைபெற்ற மீனவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் எல்லை தாண்டி சென்று பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.